அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் சிக்ஸ்டீன்ல அடுத்து வரக்கூடிய இரட்டை எழுத்து பயிற்சி பாடங்கள் ஆறோட ஃபினிஷ் ஆகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூன்று எழுத்து பயிற்சி பாடம் வரும். இன்னைக்கு நம்ம இந்த பெண்டிங் இருக்கக்கூடிய இரட்டை எழுத்து பயிற்சி பாடம் ஆறு வரிகளையும் நம்ம இன்னைக்கு ஃபினிஷ் பண்றோம். இதுல முதல் மூன்று வரிகள் ஒரு வீடியோவும் அடுத்த மூன்று வரிகள் ஒரு வீடியோவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதுல ஒரு வரிய ஹரக்கத் சொல்லி படிக்கிறோம், இன்னொரு வரிய ஹரக்கத் சொல்லாம படிக்கிறோம், அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு வரிய ஃபுல் ஃபார்மா படிக்கிறோம். பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் ஜபர் அ, பா ஜபர் ப, அப. தா ஜேர் தி, சா ஜேர் சி, திசி. ஜீம் பேஷ் ஜு, ஹா பேஷ் ஹு, ஜுஹு. தால் ஜபர் த, வால் ஜபர் த, தத. ஹா ஜேர் ஹி, சீன் ஜேர் சி, ஹிசி. ரா ஜபர் ர, வாவ் ஜபர் வ, ரவ. ஷீன் பேஷ் ஷு, மீம் பேஷ் மு, ஷுமு. இரண்டாவது வரி பாருங்க. ஜபர் ஜேர் பேஷ் இல்லாம சிங்குலா சொல்றோம். ஜி he ஜிஹி. சு நு சுனு. வ ல வல. ஃபி தி ஃபிதி. கு லு குலு. ல அ ல அ. யு கு யுகு. தேர்ட் வர்ஸ் பாருங்க. உத முதி வ உ நிது நுஇ லர தி அ ய அ. இதுல பாருங்க, ஹரக்கத்துடைய சட்டத்தை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். வலன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு சட்டம் சொல்லணும் நீங்க, சரியா? வாவுக்கு மேல ஜபர் கொடுத்துருக்காங்க, இது ஹரக்கத்துடைய சட்டம், நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. வாவ் ஜபர் வ. லாமுக்கு மேல ஜபர் கொடுத்துருக்காங்க, இதுவும் ஹரக்கத்துடைய சட்டம், நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. லாம் ஜபர் ல, வல. இது எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கேன், இதையும் நீங்க சொல்லணும். அடுத்து நுஇ, இதுக்கும் சட்டம் சொல்லி வீடியோ பாடம் இருக்கணும், சரிங்களா? மூன்று வரிகளையும் ஒவ்வொரு மெத்தடோட ஆடியோ பாடம் இருக்கணும், சட்டம் மட்டும் வீடியோ இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.